வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, இன்னைக்கு பதினோராவது வண்டிங்க. காலையில இருந்து ரெண்டு வண்டிக்கு முடிஞ்சிச்சு. இது மூணாவது வண்டி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மூணாவது வண்டி. நேத்து ஒரு வண்டி கொடுத்தேன், அதுக்கு மூணு நாள் நாலு வண்டி கொடுத்தேன், ஏ- ஏழு வண்டி கொடுத்தேங்க. வெள்ளிக்கிழமை ஏழு வண்டி, நேத்து ஒரு வண்டி எட்டு, அம்மா இன்னொன்னு ஒண்ணு ஒன்பது. அப்புறம் மொத்தம் இன்னைக்கு வந்து பதினோராவது வண்டி. பத்து வண்டி ஸ்கோடா, பத்தாவது வண்டி கொடுத்தேனா டெல்லிக்கு டெலிவரி ஆகுதுங்க. தமிழ்நாட்டுல வியாபாரம் ஆகி வந்து டெல்லியில இருந்து வந்து என்கிட்ட எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவோம். அதனால டெல்லி வரைக்கும் என் வண்டி போகுது. நாளான்னைக்கு டெல்லியில இருக்குங்க ஸ்கோடா. கொடுக்குற பொருளை சுத்தமா இருப்போம். இப்ப சாண்ட்ரோ low budget பண்ணல, விருதாச்சலத்துல வராரு. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்துல நம்ம சப்ஸ்கிரைபர் வராரு. கொடுத்தா நல்ல பொருளுங்க. லோ பட்ஜெட்டா ஹை பட்ஜெட்டா ஏசி ஃபுல் கூலிங் இருக்கணும், நாலு பவண்டா இருக்கணும், டாப் மாடல் இருக்கணும். தந்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். இந்த புக் கொடுக்குறேன், அவரே சொல்லுவாரு, கேட்டேங்க. வாங்க.
வாங்க நன்றி.
பேசுங்க.
அருண், என் பேர் அருண், விருத்தாச்சலம் வரேன். வண்டி பார்க்க பார்க்க சூப்பராக இருக்கு. ரொம்ப லோ low budget, நல்ல குவாலிட்டியாக இருக்கு. நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சார். நம்பி வாங்க, சந்தோஷமா எடுத்துட்டு போங்க.
சரி சார், ரொம்ப நன்றி.
ஓகே, கண்டிப்பாக.
நல்ல பொருள் அப்படியே வச்சுங்க.
ஆ, ஏசியில் பக்காவாக இருக்காங்க சார்.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
இன்ஜின் பக்காவாக இருக்கு. இன்ஜின் சூப்பராக இருக்கு. ஒரு டெமோ டெமோ ஓட்டு போனால் நல்லா இருந்துச்சு.
சரி
இன்ஜின் நல்லா கூலிங்காக இருந்துச்சு.
சரி சார், சரி சார், வச்சுக்கோங்க.
ஓகே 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 ஓகே, நன்றி நன்றி, thanks.
ஷோரூம் கண்டிஷன் இருக்கும், அப்படியே வச்சுக்கோங்க. நன்றி சார், நன்றி. ஒண்ணு வந்திருக்குங்க ஷோரூம் கண்டிஷன்ல. இண்டிகோ ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு, சரியா இருக்கு. பேல் ஒயிட்டு வண்டி பாருங்க, நல்லா இருக்கு. இண்டிகோ ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. ஆல்ரெடி நிறைய இண்டிகோ கொடுத்துருக்கேன். இண்டிகோ அப்டேட்ல வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, வண்டிங்க புது வண்டிங்க வந்திருக்கு. ஆல்டோ ஒன்று வீடியோ போடலாம்னா இன்னைக்கு முடியலங்க. இன்னைக்கு மூணு வண்டி வியாபாரம். ஒரு ஒரு வண்டி டெலிவரி கொடுத்துட்டு ரெண்டு மணி நேரம் ஆயிரும். ஒரு ஒரு வண்டி டெலிவரி கொடுக்கறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிரும். சாரா வந்திருக்காரு, மூணாவது வண்டி கொடுக்குறேன் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மூணாவது வண்டி. நேற்று ஒரு வண்டி, அதுக்கு முன்னே ஏழு வண்டி கொடுத்தேன். தரமா கொடுக்குறோம், கொடுத்துனே இருக்கேன். நம்பி வாங்க, நல்ல பொருளுங்க. ஷாப் வீடியோ போட்டு பதினோரு வண்டிங்க போட்டதே பத் ப- பதிமூணு வண்டி தான். எல்லாமே கொடுத்துட்டேன். நேர்ல வந்து பாருங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். எல்லா வண்டியும் வியாபாரம் வியாபாரம் தான் நம்ம இருக்கிறோம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதை சேஸ் நம்பரா காமிக்கிற பாருங்க, தெளிவா இருக்குங்க.
எம்ஏஎல்ஏன்னு வருதா? படிக்கிறா கரெக்டாக இருக்கும்.
சேஸ் நம்பர் கூட கரெக்டா இருக்கும். நம்மள்ட்ட எல்லாமே கரெக்டா இருக்கும்.
எம்ஏ எல்ஏ ஃபைவ்
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், எல்லாம் தர மாட்டோம்.
ஹெச்ஆர்.
பக்கா கண்டிஷன் இருக்கும். இன்னொரு சாண்ட் அப்டேட்ல வந்திருக்கு, நல்லா இருக்கு. ஏசிலாம் ஃபுல் கூலிங்கு, வண்டி தெளிவா இருக்குங்க. வண்டி பக்கா கண்டிஷன்ல ஒரு சாண்ட்ரோ நம்மள்ட்ட அப்டேட்ல வந்திருக்கு. அதிகமா என்ஜாய் ஒன்று வந்திருக்கு. டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. என்ஜாய் நல்ல லுக்கா ஒரு வண்டி வந்திருக்கு. டிஎன் நாற்பத்தி ரெண்டு வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். எப்பவுமே அப்படிதான், நம்ம தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டோம். இந்த டெரனோ பாருங்க, வேற வேற மாதிரி இருக்கு, சரியா இருக்கு. அந்த பேல் ஒயிட் பாருங்க, இண்டிகோ கூட சரியா வந்திருக்கு. வீல் கப் மட்டும் மாட்டினோம், மாட்டிடுவேன். ஆல்டோவும் சரியா இருக்கு, ஜென் எக்ஸில் இருக்கு. இதுதாங்க இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு எட்டு வண்டி தான் இருக்கு. இருபது வண்டி நின்னுச்சுங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தா இங்க இருபது வண்டி வியாபாரம், இருபது வண்டி இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிறது என்ன, எட்டு வண்டி தான் கொடுத்துட்டேங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டோம். கடலூர்ல இருந்து வந்து விருதாச்சலம் அந்த எடுக்கிறாங்க. சுத்தமானதான் நம்ம கொடுப்போம், சுத்தம்லாம் நம்ம தரமாட்டோங்க.
இந்த மூணு நாள் வியாபாரம் பதினோரு வண்டி. உண்மையிலே பதினோரு வண்டி கொடுத்தேன், பதினொன்னு தான் சொல்லுவோங்க. அதிகமான நம்ம சொல்லவும் மாட்டோம். அந்த மாதிரி பொய்யும் நம்மளுக்கு வேணாம். நான் என்ன கொடுக்கணும்னு எனக்கு அது போதுங்க. சாப்பிடியோ போட்டு பதினோரு வண்டி வியாபாரம். இன்னும் இன்னைக்கு எத்தனை வண்டி இன்னும் போவோமோ, இன்னும் ரெண்டு வண்டி போவோமோ, இல்ல ஒரு வண்டி போவோமோ, இதுக்கப்புறமா இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு வண்டி ரெண்டு வண்டி எக்ஸ்ட்ரா போவோமான்னு எனக்கு தெரியல, கடவுள் தான் தெரியும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். எல்லாம் தரமாட்டேங்க, நல்லா இல்லைன்னா தரமாட்டேங்க. பதினோரு வண்டி வெள்ளிக்கிழமை நானே நினைச்சு பார்க்கலங்க. ஏழு வண்டி வெள்ளிக்கிழமை வியாபாரம், சனிக்கிழமை எட்டு, அப்புறம் இப்போ மூணு, மொத்தம் பதினோரு வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. Bismillah Carsஐ பொறுத்தவரைக்கும் நல்லா கொடுப்போம். லைட் செட்டிங்ல இருந்து எல்லாமே எல்லாமே ஒர்க்கிங்கு. நல்லா ஒரு லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி கொடுத்தேன். ஏசிலாம் ஒர்க்கிங். இந்த லோ பட்ஜெட் தான் கொடுக்குறேன். ஏசி ஒர்க் ஆகாது, பவர் உண்டா ஏறாது, அந்த வார்த்தை இந்த வாயில வராது. உங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தாதான் நான் நல்லா இருக்க முடியும், நல்ல வண்டி வியாபாரம் பண்ண முடியும். எடுத்துன்னு போறாங்க. கடலூர் விருதாச்சலம் போது சுத்தமா இருக்கு. ஒரு low budget, ஒரு டூ வீலர் ரேட்டோட கம்மி இது. இன்னைக்கு ஒரு புது டூ வீலர் எடுத்தா என்ன ரேட்டோ அதோட கம்மியா தாங்க கொடுத்தேன். என்ன நம்பி வராங்க, எத்தனை போட்டாங்க. இதுல போய் நான் இருக்கேன். என்ன நம்பி வர மக்கள் என்ன தேடி வராங்க. எத்தனை போட்டோம், எத்தனை போய் அவங்க பேர் சொல்லணும் தான் நான் நினைப்பேன். கண்டிப்பா வாங்க, என்ன தேடி வாங்க. இந்த ஸ்கோடா கோட்டன் டெல்லிக்கு போகுது, நினைச்சு பார்த்தோமா. Bismillah cars வண்டி டெல்லியில இருந்து வந்து எடுத்துன்னு டெல்லிக்கே போவாங்கன்னு. வெளிநாட்டுல இருந்து வந்து எடுக்கிறாங்க, ஊர்ல இருக்கிறாங்க, எடுக்கிறாங்க, ஊர்ல சுத்துறாங்க, அது வேற. இங்க இருந்து எடுத்து என் வண்டியை டெல்லியில ஓட்டுறதுக்கு எதுவும் போறாங்கன்னா எப்படி கொடுப்பேன்? இங்க இருந்து டெல்லிக்கு ரன்னிங் ஆகுது வண்டி. ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இங்க இருந்து போகுதுங்க வண்டி. சுத்தமா இருக்கனால தான் போகுது. சுத்தம்லாம் போவோமா, எடுக்குப்பாங்களா? தரமா கொடுப்பாங்க. தரம் வண்டி தரமாட்டேன் என்னைக்குமே. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. பூஜை போட்டு எடுக்கிறாங்க. போதுங்க. பத்து வண்டி போடுறேன், பத்து வண்டி வியாபாரம் பண்ணிடுறேன் ஒரு வாரத்துக்குள்ள. மறுபடியும் பத்து வண்டி போடுறேன், மாசம் நாற்பது வண்டி முப்பத்தஞ்சு வண்டி விற்கிறேன். இருக்கிற உண்மையை சொல்றேன். இருக்கிறது அவ்வளவுதான். விற்கிறது முப்பத்தஞ்சு நாற்பதுன்னா நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். அதிகமாலாம் ஏத்திலாம் சொல்ல மாட்டேங்க, சரிங்களா? நம்பர் அவங்க நல்ல பொருள் விடணும். உண்மையா சொல்லி உண்மையா இருந்தா அது வியாபாரம் ஆகினே இருக்கும். பொய் சொன்னா அது போய் நாலு நாள்ல பறந்து போயிடும். உண்மை எப்பவுமே நீடிக்கும். உண்மையா இருப்போம், உண்மையா தான் சொல்லுவோம். இந்த வண்டி எத்தனை கிளம்புறாங்க சார், நல்லபடியா போயிட்டாங்க. சப்பல் போட்டுங்க. கொடுக்கிற பொருளை எப்படி கொடுக்கணும்? சுத்தமா கொடுக்கணும். அதுதான் எங்க டைலாக்கு. அது மாதிரி தான் கொடுப்போம். எப்பவுமே அப்படிதான் கொடுப்போம். என் மக்கள் என்ன நம்பி வராங்க. எவ்வளவு தூரம், ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர்ல வரட்டுமோ, ஐநூறு கிலோமீட்டர் வாங்க, ஆறுநூறு கிலோமீட்டர் வாங்க, இப்ப மூணாயிரம் கிலோமீட்டர் வாங்க, வந்து பாருங்க, எத்தனை உங்க ஊருக்கு போங்க. நம்பர் நல்ல பொருள் கொடுக்கணும். அங்க இல்லாத டெல்லியிலேயே எவ்வளவு கடைங்க இருக்குங்க. அவர் என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு Bismillah cars தான் நம்புறோன்னு, அதுக்கு தான் வருவேன், அங்கதான் வந்து எடுப்பேன்னு. ஒரு லேடி அவங்க அவங்களே சம்பாதிச்ச காசு வந்தாங்க, ஃபுல் கேஷ் கட்டினாங்க, கட்டிட்டு எடுத்துன்னு போயிட்டாங்க. நாளைக்கு நாளான்னைக்கு காலைல டெல்லியில இருப்பாங்க அவங்க. வந்துருங்க.
இருக்கிறது சுத்தமாக நான் ஆன்னு கூட கரெக்டா அடிக்குது பாருங்க. நம்பர் ஒரு நல்ல பொருள் கொடுக்கணுங்க, நல்லா இல்லாம கொடுக்க மாட்டேங்க. நான் கொடுக்கறது நல்ல பொருள் கொடுத்தாதான் எனக்கு வியாபாரம் ஆகும். தரமா கொடுப்போங்க. தரம் எப்படி இருக்கு பாருங்க. பிஸ்தா கிளீன் கலரு, நல்ல வண்டி சார். நல்லபடியா போயிட்டாங்க.
Thank you sir.
நல்லா வச்சுக்கோங்க.
Okay sir.
அப்படியே ஓட்டு பாக்கெட் அப்படியே வச்சுக்கோங்க வண்டி. அவ்வளவு டாப்பா இருக்கும் என் வண்டி.
Okay sir, thank you.
Okay sir, thank you sir. கொடுத்துட்டாங்க, இதை கிளம்பிச்சு. முன்னாடி முன்னாடி கிளம்பு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. எல்லாம் நம்ம தர மாட்டோம். வண்டி கிளம்பிச்சு. சுத்தமான பொருள் தான் கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டோங்க. எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. நேரில் வந்து பாருங்க. Bismillah cars நல்லா இருந்தா தான் கொடுப்போம், நல்லா இருந்தா கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன். இண்டிகோவும் ஒன்று வந்திருக்கு லோ பட்ஜெட்ல. எல்லாமே போறேன். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன கமெண்ட் பண்ணவங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பார்த்துட்டு நேரில் வாங்க. நன்றிங்க.